வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 409 பகுதி 165 உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
182வது பாட்டு. கரிமுக கடகளே அதிக கற்பகமத கஜமுக தவுணனை கடியானை கரிமுக கடகளே அதிக கற்பகமத கஜமுக தவுணனை கடியானை கடலையில் பயறு நற்கதலில் கனி பல கனி வயிற்றினில் அடக்கிய வேழம்.
கடலையில் பயறு நற்கதலியில் கனி பல கனி வயிற்றினில் அடக்கிய வேழம்.
அறிமுக தின எதிர்த்திடு களதினின் மிகுத்து அமர் புரி கணபதிக்கு இளையோனே.
அறிமுகத்தின எதிர்த்திடு களத்தினின் மிகுத்து அமர் புரி கணபதிக்கு இளையோனே.
அயில் இடுத்த சுரர் நற்பலை பூர பொருது வெற்றியை மிகு தருமுக குமரேச.
அயிலடு தசுர வெப்பலை புற பொருது வெற்றியை மிகு தருமுக குமரேச.
கரிமிக கிளைகளை பரிஜன கடிவள கையில் பிடித்தெதிர் நடத்திடும் ஈசன் நடனம் இப்படி இடத்தினும் இசைத்து அறையினில் கரியுரித்து அணிபவர்க்கு ஒரு குறி பெற சரி பொழில் கனலைய தககுண துரியமை தரளம் மொய்த்திட வீரி.
துதித்திட
மிகு தயந்தடை தருணையில் சுடலையில் சரவண பெருமாளே சுடலையில் சரவண பெருமாளே.
மீண்டும் பகுதி 166இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.